இந்த ஜமக்காலத்தோட மகிமை என்னன்னாக்கா, இதுல படுத்தா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் பவானி என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது பவானி ஜமக்காலம். இதன் மகிமையால் இன்று பவானி நகரமே ஜமக்கால நகரம் என்று அழைக்கப்படுகிறது. தமிழ் நெஞ்சங்களின் பாரம்பரிய பழக்க வழக்கங்களில் ஒன்றாக இருந்ததுதான் இந்த பவானி ஜமக்காலம். இப்போது அனைவரது இல்லத்திலும் இருக்கிறதா என்றால் கேள்விக்குறிதான். ஏன் மறந்தார்கள்? எதனால் மறந்தார்கள்? காலங்களின் மாற்றம், தொழில்நுட்ப வளர்ச்சிதான் காரணமா? இல்லை, நமது முன்னோர்கள் அடுத்து வந்த தலைமுறையினருக்கு பாரம்பரிய மிக்க தகவல்களை சரியாக எடுத்துரைக்காததுதான் காரணம். இருந்தபோதும் இன்றும் சில இல்லங்களில் இந்த பாரம்பரிய மிக்க பவானி ஜமக்காலத்தை நாம் காண முடியும். திருமண நிச்சயதார்த்தம், வளைகாப்பு, பரதநாட்டியம் போன்ற நிகழ்ச்சிகளின் போது இந்த பவானி ஜமக்காலத்தை தரையில் விரித்து அதன் மீது அமர்ந்தும் பரதநாட்டியம் பயின்றும் வந்தனர். ஒவ்வொரு இல்லத்திலும் இது ஒரு முக்கிய அங்கம் வகித்தது என்றே கூறலாம். அது மட்டுமல்லாமல் பழைய சினிமா படங்களில் பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட காட்சிகளில் ஊர் தலைவர் மற்றும் பெரியவர்கள் அரச மரத்தடி பிள்ளையார் கோவிலில் இந்த பவானி ஜமக்காலத்தில் அமர்ந்து தீர்ப்பு வழங்கியதை நாம் பார்த்திருக்க முடியும். அந்த அளவிற்கு பிரபலமடைந்த பவானி ஜமக்காலம் இன்றும் வெற்றிகரமாக தயாரிக்கப்பட்டு இந்தியாவின் பல நகரங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. பெட்ஷீட், போர்வை, துப்பட்டி, ஜமக்காலம் என்று பல பெயர்களால் கிராமப்புறங்களில் அழைக்கப்படும் இந்த பவானி ஜமக்காலம் தயாரிப்பில் மிக பிரமாண்டமாக அசத்தி வரும் திரு ஜெயக்குமார் ஐயா அவர்கள் கூறுகையில், இன்று பலவிதமான டிசைன்களில் போர்வை தயாரிக்கப்பட்டாலும் இந்த பவானி ஜமக்காலத்திற்கு இன்றும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளதாக கூறுகிறார். இவரிடம் 2 அடி அகலம், 2 அடி நீளம் கொண்ட சிறிய ரக சிட்டிங் சீட்டு முதல் 15 அடி அகலம், 20 அடி நீளம் கொண்ட பெரிய அளவிலான ஜமுக்காலம் வரை தயாரிக்கப்படுவதாக கூறுகிறார். மேலும் இந்த நவீன காலத்தில் மக்கள் விரும்பும் போர்வைகளும் தயாரிக்கப்படுகிறது. குழந்தைகள் விரும்பும் டாம் அண்ட் ஜெர்ரி, சோட்டா பீம் போன்ற படங்கள் அச்சிடப்பட்ட போர்வைகளும் தயாரிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் திருமண விழாவில் மணமக்களுக்கு சீதனமாக வழங்கும் இந்த பவானி ஜமக்காலத்தில் மணமக்களின் பெயர்கள் அச்சிடப்பட்டும் தருகிறார்கள் என்பது சிறப்பு. உங்களுக்கும் இந்த பவானி ஜமக்காலம் வேண்டுமா? நம் முன்னோர்களின் பாரம்பரியம் மிக்க பவானி ஜமக்காலம் உங்கள் இல்லத்திலும் இருக்க வேண்டுமா? திரையில் வரும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் பல விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.